என்ன சேட் நின்று போச்சு? ஆல் மெசேஜ் கொடுப்போமா? எப்படா பாலா வந்துட்டேன், வாங்கள், welcome. சாப்பிட்டாச்சா? இப்பதான் சாப்பிட்டேன். காரக்குழம்பு நேற்று வச்சது. இன்னைக்கு என்ன மட்டன் பிரியாணியா பாலா? என்ன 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 பார்த்து ஏன் பயப்படுற? ஏய் இவரு சரி தெரியுமா? லக்ஷ்மி அக்கா வாங்க. லக்ஷ்மி சிஸ்டர் வணக்கம். சிஸ்டர் வணக்கம். அச்சோ, யார் குலைக்கிறது? சிம்பாவா? ம்? சிம்பாவா குலைக்குது? சிம்பாக்கு ரொம்ப கோவம் வருதுல்ல? Like done, thank you so much Lakshmi sister, thank you so much. என்ன துணிங்க மீனா சிஸ்? நேற்று வச்ச காரக்குழம்பு இருந்தது பாலா. இன்னைக்கு குழம்பு வைக்கல, அப்புறம் அந்த குழம்பு வீணா போயிடும். அதனால நேற்று வச்ச காரக்குழம்பு வித் கேரட் பொரியல். நீங்க என்ன சாப்பிட்டீங்க லக்ஷ்மி சிஸ்டர்? வாங்க, நீங்க என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க, எனக்கு சொல்லுங்கோ, எனக்கு சொல்லுங்கோ. நீங்க இப்படி வந்து பாடுங்கோ, நீங்களும் வாங்கோ, எங்க பாருங்கோ, எங்க போறீங்கோ? பாலா okay okay. என்ன செல்லம், ஏன் செல்லம் டல்லா இருக்கே? அச்சச்சோ. ஹாய் பேபி, வாடி. யாரையும் முறைச்சு பார்த்து உட்காந்துருக்கா. ஆ காரக்குழம்பு அப்பளம், வாவ் சூப்பர். நானும் அப்பளம் பொரிக்கலான்னு பார்த்தேன், பசி தாங்க முடியல. நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் இப்பதான் சாப்பிட்டேன், ஜஸ்ட் now. காரக்குழம்பு நேற்று வச்ச காரக்குழம்பு. ஆக்சுவலி எந்த காயுமே போடாம பிளைனா வச்சேன் நேற்று. சூப்பராக இருந்தது, மீன் குழம்பு மாதிரி.
ஹாய் தங்க மீனாட்சி சிஸ்டர், வாங்க மணிகுரு welcome. Tom Jerry இங்க இருக்காங்க. அதோ வாயாடி. ஏய், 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 ஏய். எங்க போற? ம், ம்? எங்க போற? ஆ? எங்க போற? எங்க போற? போ, உள்ள போ. என்னெல்லாம் அலைய முடியாது. அடி வாங்குவ நீ, போ. பிச்சு போடுவான் அடி. திமுறா பாதி மறைப்போம். Work Meenakshi sister, okay okay. Maniguru hi, Tom and Jerry hi, வாயாடி. கட்டெரும்பு போதும், அதை பார்த்துட்டு இங்க இருந்தே விளையாடு, சரியா? ஆ, அப்படியே பிடிச்சி விளையாடு. முடியலப்பா இவங்களை வச்சுக்கிட்டு. ஏய், நீ எங்க போற? ஆ, இது என்ன கழுத்துல என்னாச்சு? அது அழுக்கு துணி, அதை மோந்து பார்த்து என்ன பண்ண போற? அது என்ன அப்படி மோந்து பார்த்துக்கிட்டு இருக்க? அதை போய் சே சே சே, நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை. ஹாய் ரகசியா. டாம்க்கு கோவம் வந்துடுச்சு. வரும் வரும், மண்டை பிடிச்சி அடிச்சு விடுவேன் அப்புறம். சாப்பிட்டீங்களா கோல்டக்கா? செவன்த் லைக் டன் அக்கா. ஏய், என்ன கட்டெரும்பு கூட சண்டை போட்டு.